வெளியில ஒரு வேலையா போனது, போயிட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்கான். நம்ம சத்தியமூர்த்தி வண்டி ஓட்டுறா போல. அவர் பண்ண அவர் பண்ண கோளாறு வேணையால நம்ம இப்போ போயிட்டு அதான் நம்ம போயிட்டு இப்பதான் வர்றோம். ம் வாங்க வாங்க. ஃபர்ஸ்ட் லைக்கு நம்ம சத்தியமூர்த்தி வண்டி ஓட்டிட்டு இருக்கா போல. என்ன தெரியுதா பார்த்தீங்களா? காலையில வந்து பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா எட்டு மணிக்கு போனாங்க. எட்டு மணிக்கு போயிட்டு இப்போ தான் வேலை முடிஞ்சது. முடிச்சுட்டு இப்போ தான் வந்துட்டு இருக்காங்க. லைக் போட்டாச்சு. ஜிஜி ஜிஜி மோகன் கோவில்பட்டி வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க. இனிய இரவு வணக்கம் ஜிஜி மோகன் கோவில்பட்டி. ஐயா ஒரு வேலையா வெளியில போயிட்டு வர்றோம். கோர்ட்டில் ஒரு வேலை, அதனால கோர்ட்டுக்கு போயிட்டு இப்போ தான் வர்றோம். நம்ம நண்பருக்காக போயிட்டு வந்தோம். ஜிஜி மோகன் என்ன பண்றீங்க? வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்களா? நம்ம வண்டி ஓட்டல பாருங்க, நம்ம நண்பர் தான் ஓட்டிட்டு போறாரு பாத்தீங்களா? இன்னொரு நண்பர் இங்க இருக்காரு. தளபதி இருக்காங்க, திருசா இருக்காங்க. ம் என் பைக்கில் ரெண்டு பேர் போறாங்க பாத்தீங்களா?
எதுல லைவ் ஃபேஸ்புக்கா?
வாட்ஸ்அப் இது யூடியூப். இந்த சேனல் நீ வச்சுக்கிற மாட்டேன், இந்த சேனல் நீ வச்சுக்கிற மாட்டேன். இது ரெண்டாவது சேனல்.
எதுல போனது? பாரு, உடம்பு சரியில்லை தம்பி.
இந்த சேனல் உங்ககிட்ட இருக்காது, இது புது சேனல். எப்படி ஓட்டுறாரு, முறுக்கி முறுக்கி ஓட்டுறாரு பாத்தீங்களா தலைவா? வெளியில ஒரு வேலை, அதனால போயிட்டு இப்பதான் வந்தேன். காலைல எட்டு மணிக்கு போனேன். போயிட்டு இங்கதான் வந்துட்டு இருக்கேன்.
ஆ விஜய் மோகன், வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா வீட்டுக்கு? செம டிராஃபிக் வரும். தம்பி சுழட்டி சுழட்டி ஓட்டுறா போல வண்டியை. தம்பி சுழட்டி சுழட்டி தெறிக்க விடுறா போல. பிரேக் இல்லாம வண்டி ஓட்டுவா போல அவரு. டிராஃபிக் மணி ஆறரை பார்த்தீங்களா? சென்னையில் எவ்வளோ டிராஃபிக்னு பார்த்தீங்களா?